முதல் நாளே இத்தனை கோடி வசூலா? விஜய் சேதுபதியின் merry christmas திரைப்படம் செய்திருக்கும் வசூல் சாதனை. merry christmas sriram raghavan இயக்கத்தில் vijay sethupathi நடிப்பில் உருவாகியுள்ள merry christmas திரைப்படம் நேற்று, அதாவது 12ஆம் தேதி தமிழ் மற்றும் இந்தி மொழிகளில் ஆரவாரமாக வெளியானது. இதில் katrina kaif, ராதிகா அப்தே, காயத்ரி மற்றும் ராதிகா சரத்குமார் ஆகிய முக்கியமான பிரபலங்கள் இந்த படத்தில் நடித்திருக்கிறார்கள். த்ரில்லர் ஆக்ஷன் கதையில் உருவான இப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களே வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில merry christmas திரைப்படம் உலகளவுல வசூல் செஞ்சிருக்கிற வசூல் சாதனை எவ்வளவுன்னா 4.5 கோடி வசூல் செய்திருக்குதான் அப்படிங்கிற தகவல் இப்ப ரீசெண்டா வந்திருக்குது. சோ அந்த தகவலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ஆசைப்பட்டோம். நீங்க vijay sethupathi ரசிகரா இருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் vijay sethupathi படத்தை தேட்டர்ல போய் பார்த்துட்டேன் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களோட நாங்க உங்களை வந்து சந்திக்கிறோம். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.